Hello guys, இதுதான் சவுதி அரேபியா, உலகின் 13வது பெரிய நாடு. ஏரியா வாரியா இங்க கிட்டத்தட்ட 4 கோடி மக்கள் வாழ்றாங்க. உலகில் வேற எங்கேயுமே இல்லாத மாதிரி வித்தியாசமான முறையில மக்கள் இங்க வாழ்றாங்க. நாட்டின் 80% மக்கள் இந்த மேப்ல பார்க்கும் ரெண்டே கோட்டில் தான் வாழ்றாங்க. ஒன்னு ரெட்சியோட முழு மேற்கு கடற்கரை ஓரம், அதாவது இந்த வெள்ளை கலர் கோடுல. ரெண்டாவது இந்த பச்சை கோடு பகுதியில சவுதி அரேபியா நாட்டோட நடுவுல, அதாவது பெர்ஷியன் கல்ஃப்ல இருந்து மேற்கு கடற்கரை வரைக்கும் ஒரு நீளமான கோட்டில் வாழ்றாங்க. இந்த ரெண்டு கோடுகளை தவிர்த்து சவுதி அரேபியாவின் மற்ற பகுதிகள் எல்லாமே காலியாக தான் இருக்கு. மக்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் இந்த பச்சை கோட்டில் வாழ தொடங்கினாங்க. அதாவது 90% சவுதி அரேபியா இதுக்கு முன்னாடி காலியாக தான் இருந்தது. மக்கள் குறிப்பிட்ட இந்த பகுதியில மட்டும் வாழ்றதுக்கு என்ன காரணம்? 90% சவுதி அரேபியா ஏன் காலியாக இருந்தது? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, 90% சவுதி அரேபியா ஏன் காலியாக இருக்குங்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவின் வரலாறு மற்றும் புவியியல், அதாவது ஜியாகிரபியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவோட நிலப்பரப்பு ரொம்பவே பெருசு. அதாவது யூரோப்ல இருக்கும் பாரிஸ்ல இருந்து கீவ் மற்றும் ஆல்பேனியா வரைக்கும் இந்த நிலப்பரப்புக்குள்ள அடக்க முடியும். இந்த இடத்துல 4 கோடி மக்கள் வசிச்சாலும் பெரும்பாலான பகுதி மக்கள் வசிக்காத காலியான இடமாகவே இருந்து வருது. இந்த 4 கோடி மக்கள் தொகை எண்ணிக்கையும் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் சவுதி அரேபியாவின் மக்கள் தொகையில சேர்க்கப்பட்டது. அதாவது 1970ல சவுதி அரேபியாவின் மக்கள் தொகை 61 லட்சமாக இருந்தது. 2023ல அது 3.7 கோடியை தொட்டது. அதாவது கடந்த 50 ஆண்டுகள்ல 3 கோடிக்கும் அதிகமான மக்கள் மக்கள் தொகையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. எதனால 1970க்கு முன்னாடி மக்கள் தொகை இவ்வளவு குறைவா இருந்ததுன்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு முக்கிய காரணம் சவுதி அரேபியாவின் கடுமையான புவியியல் தான். இந்த நாட்டோட மேப்பை பார்த்தீங்கன்னா இங்க பெரிய பாலைவனங்கள் இருக்கிறது தெரியும். இவங்களுடைய வடக்கு பக்கம்ல இருக்கும் ஜோர்டன் மற்றும் ஈராக் எல்லைகள்ல அன்-நஃபூடுங்கிற மிகப்பெரிய பாலைவனம் இருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய தெற்கு பக்கத்துல இருக்கிற ஈமென் மற்றும் ஓமான் எல்லைகள்ல ரப் அல் காலிங்கிற பாலைவனம் இருக்கு. இதை ஆங்கிலத்துல எம்டி குவார்டர்னு கூப்பிடுவாங்க. கூகுள் மேப்ல சவுதி அரேபியாவோட வரைபடத்தை பார்த்தீங்கன்னா இந்த பாலைவனத்துக்கு ஏன் எம்டி குவார்டருங்கிற பேர் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா இந்த பகுதியில ஒரு வீடோ ரயில்வேயோ சாலையோ எதுவுமே இருக்காது. இதுக்கு காரணம் உலகின் வேறு எந்த பகுதியிலும் ஏற்படாத மிக ஆபத்தான மற்றும் பெரிய பாலைவன புயல்கள் இங்க அடிக்கடி ஏற்படும். கோடை காலத்துல இங்க வெப்பநிலை 55 டிகிரி வரைக்கும் போகும். அதே மாதிரி குளிர்காலத்துல -7 டிகிரி வரைக்கும் குறையும். இந்த காரணம்னால மத்திய, வடக்கு மற்றும் தெற்கு அரேபியாவில் வர்த்தகம் ரொம்பவே கடினமான விஷயமாக இருந்து வருது. சவுதி அரேபியா கூட இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள் எல்லாம் எல்லைகளை பகிர்ந்துகிட்டாலும் ஓமான் மட்டும் ஒரு தனி தீவை போல இருக்கும். அதாவது ஓமானுக்கு முன்பக்கம் கடலும் பின்பக்கம் வனப்பகுதியும் இருக்கும். இதனாலேயே இந்த பாலைவனத்தை யாருமே கடக்க விரும்புறது கிடையாது. அதாவது 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் யாருமே இந்த பாலைவனத்தை கடக்கல. 1931 தான் மார்க் ஈவென்ஸுங்கிற பிரிட்டிஷ் டிராவலர் ஒருத்தர் சில உள்ளூர்வாசிகளின் உதவியோடு இந்த பாலைவனத்தை 60 நாட்கள்ல கடந்தாரு. 2018ஆம் ஆண்டுல தான் ஓமான் மற்றும் சவுதி அரேபியாவை இணைக்கும் முதல் நெடுஞ்சாலை கட்டப்பட்டது. இதுக்கு முன்னாடி சவுதியில இருந்து ஓமானுக்கு போகணும்னா விமானம் வழியை தவிர்த்து ஐக்கிய அரபு அமீரகம் வழியா 18 மணி நேரம் பயணிக்க வேண்டியிருந்தது. சவுதி அரேபியாவின் கடுமையான இந்த புவியியலுக்கு முதல் காரணம் இந்த பாலைவனங்கள். ரெண்டாவது காரணம் ரொம்ப சுவாரஸ்யமானது. சவுதி அரேபியா உலகின் மிகப்பெரிய நாடாக இருந்தாலும் இங்க ஒரு பெர்மனன்ட் இயற்கையான நதி கூட கிடையாது. சவுதி அரேபியால மட்டுமில்ல, Yemen, Oman, UAE, Qatar, Bahrain மற்றும் குவைத்துல கூட ஒரு நதியும் கிடையாது. இந்த முழு பகுதியிலையும் அதிகமான மழை பெய்யறது ஈமன் மற்றும் சவுதியோட மேற்கு கடற்கரை பகுதியில தான். இதனாலதான் ஓமான், UAE மற்றும் சவுதியை விட அதிக மக்கள் தொகை ஈமன்ல இருக்க காரணம். இந்த மக்கள் தொகை பேட்டர்ன் காரணமா ஈமன்ல நடக்கும் உள்நாட்டு போர் சவுதிக்கும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஓமான் மற்றும் சவுதிக்கு நடுவுல ரப் அல்காலி பாலைவனம் இருக்கிறதுனால அங்க யாரும் பயணிக்க முடியாது. அதே சமயம் சவுதியின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதியும் ஈமனோட அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதியும் பக்கத்து பக்கத்துல இருக்குது. அதுவே ஓமானோட அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதி ஈமன்ல இருந்து 1500 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இந்த ஒரு ஜியாகிரபிக் லொகேஷன் காரணமா தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சவுதி அரேபியாவை ஏவுகணை மூலம் தாக்குவதாக அடிக்கடி மிரட்டிக்கிட்டு வராங்க. இன்னொரு சுவாரஸ்யமான உண்மை என்னன்னா, சவுதி அரேபியாவோட பெரிய நகரங்கள்னு சொல்லப்படும் mecca, மதீனா, ஜெடா, Riyadh மற்றும் தமாம் எல்லாம் அதிக மக்கள் தொகை உள்ள பகுதிகளுக்கு வெளியே இருக்கு. mecca, மதீனா மற்றும் ஜெடாவோட இருப்பிடத்துக்கு பின்னாடி 1000 வருடத்துக்கும் மேலான வரலாறு மற்றும் ஸ்ட்ராட்டஜி காரணங்கள் இருக்கு. நீங்க ஜெடா மற்றும் மக்காவை பார்த்தா அது ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல இருக்கும். மற்றும் இந்த ரெண்டு இடங்களுமே மத்திய திரை வளைகுடா, Persian Gulf, Gulf of Aden மற்றும் எம்டி குவார்டர் பாலைவனத்திலிருந்து சமமான தூரத்துல இருக்கும். இது மட்டும் இல்ல, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா, ஈரான், கிழக்கு ஆப்பிரிக்கா, இஜிப்ட் ஆகிய நாடுகளை சேர்ந்த வணிக கேரவேன்கள் இந்த ரெண்டு நகரங்கள் வழியா போகாம இருந்ததே இல்ல. ஸ்டீம் கப்பல்கள் மற்றும் சூயஸ் கெனால் எல்லாம் வர்றதுக்கும் முன்னாடி இஜிப்ட்ல இருந்து இந்தியாவுக்கு போகும் எல்லா தரை மற்றும் கடல் வழி வர்த்தகம் mecca, மதீனா மற்றும் ஜெடா வழியா தான் போகணும். இந்த காரணம்னால இந்த மூணு நகரங்களுமே அரபு உலகின் பொருளாதார மையப்புள்ளியாக இருந்தது. கூகுள் மேப்பை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா மக்காவின் வடக்கு பகுதியில மலைத்தொடர்கள்னால சூழப்பட்டிருக்கிறது தெரியும். அதுவே வடகிழக்கு நோக்கி போனா அங்க தாயிஃப்ங்கிற நகரம் இருக்கிறது தெரியும். தாயிஃப் ஒரு அழகான நகரம். இங்க சுத்திலும் பசுமையாகவும் குளிர்ந்த வானிலையும் இருக்கும். பழங்காலத்துல புகழ்பெற்ற அதிகாரிகள், பணக்கார குரேஷிகள் கோடை காலத்துக்கு இந்த நகரத்துக்கு வருவாங்களாம். அதாவது இது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு மலை பிரதேசமாக இருந்திருக்கு.
தாயிஃப்ல இருந்து பெர்ஷியன் கல்ஃப் வரைக்கும் இருக்கும் பகுதி தட்டையான பாலைவனம் மட்டுமே. இத புரியுற மாதிரி சொல்ல இந்த இடத்தை சிகப்புல ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த பகுதியில மழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. இதன் காரணமா ரியாதை தவிர இந்த முழு பகுதியிலையும் 1000 ஆண்டுக்கும் மேல யாருமே இங்க வாழ்ந்தது கிடையாது. ஆனா இந்த பேட்டர்ன் 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தான் இப்படி இருந்தது. சவுதி அரேபியாவின் மக்கள் தொகை 1900கள்ல வெறும் 25 லட்சமாக தான் இருந்தது. அதுல 99% மக்கள் நீங்க இப்ப பார்க்கும் இந்த வெள்ளை கலர் பகுதியான மேற்கு கடற்கரையில வாழ்ந்தாங்க. அடுத்த 30 ஆண்டுகள்ல மக்கள் தொகை அமைப்புல மாற்றத்தை ஏற்படுத்தும் சில மாற்றங்கள் நடந்தது. 1932ஆம் ஆண்டுல ரியாதின் அல் சவுத் குடும்பம் சவுதி அரேபியாவை கட்டுப்பாட்டுல எடுத்து ரியாதை சவுதி அரேபியாவின் தலைநகரம்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பச்சை கோடு உருவானது. இவங்க ரியாதை கேபிட்டல்னு அறிவிச்சதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருந்தது. அது இந்த குடும்பம் ரியாதை சேர்ந்தவங்கன்றதுனால கிடையாது. இவங்களுக்கு மக்காவையோ இல்ல மதீனாவையோ தலைநகரமா அறிவிக்க முடியாது. ஏன்னா முஸ்லீம் இல்லாதவங்க இங்க போக முடியாது. உலகத்தோட சர்வதேச மற்றும் டிப்ளோமேட்டிக் உறவை வைக்க எல்லா ஃபாரின் டெலிகேட்ஸ், தூதர்கள், நாட்டு தலைவர்கள் தலைநகரத்துக்கு தான் வருவாங்க. இந்த காரணம்னால வேற வழி இல்லாம ரியாதை தலைநகரமா அறிவிச்சாங்க. 1938ல ரியாதுக்கு பக்கத்துல எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இதுக்கு அப்புறம் சவுதி அரேபியாவின் தலைவிதி மாறியது. 1970கள் வர உலக எண்ணெய் தேவையில 15% சப்ளைய சவுதி அரேபியா கொடுத்தது. இதனால பில்லியன் கணக்கான டாலர்கள் இவங்களுக்கு கிடைச்சது. இந்த ஆயில் ஃபீல்ட்ஸுக்கு பக்கத்துல புது நகரங்கள் உருவாக தொடங்கியது. தமாம் கிழக்கு கடற்கரை பக்கத்துல அமைஞ்சிருக்கும் இந்த நகரத்துல 1920கள்ல 100 பேர் மட்டுமே வாழ்ந்தாங்க. இந்த ஆயில் ஃபீல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நவீன பெருநகர நகரமாக மாறி இப்போ சுமார் 13 லட்சம் மக்கள் இங்க வாழ்றாங்க. இது எல்லாமே கடந்த 50 ஆண்டுகள்ல நடந்த மாற்றங்கள் தான். 1970களுக்கு அப்புறம் சவுதி அரேபியாவில் பணம் புழங்க ஆரம்பிச்சது. எந்த ஒரு குடியிருப்பாளரும் வரி செலுத்தாத உலகின் மிகப்பெரிய வெல்ஃபேர் ஸ்டேட்டாக மாறியது. கல்வி, தண்ணீர், மின்சாரம், உணவு, பெட்ரோல், வீடுன்னு அனைத்தும் அரசின் பொறுப்பானது. சவுதி அரசாங்கத்துக்கு அதிகமான பண வருமானம் இருந்ததுனாலையும் மக்கள் தொகை குறைவா இருந்ததுனாலையும் அரசாங்கம் மக்களுக்காக முழு மனசோடு பணத்தை செலவழிச்சது. ஆனா இதுவே ஒரு புது பிரச்சனையை இவங்களுக்கு உருவாக்கியது. அதாவது அதிகரிச்சுக்கிட்டு வந்த பொருளாதாரம்னால புது வேலைகளுக்கு தேவை இருந்தது. ஆனா உள்ளூர் மக்களுக்கு அரசாங்கம் கிட்ட இருந்து பல வசதிகள் கிடைச்சதுனால அவங்க இந்த வேலைகள்ல ஆர்வம் காட்டல. இந்த இடைவேளையை நிரப்ப India, Pakistan, Bangladesh, Afghanistan, Indonesia, Egypt போன்ற நாடுகள்ல இருந்து ஆட்களை வரவழைச்சு கட்டுமானம், போக்குவரத்து மற்றும் சேவை துறைகள்ல வேலை கொடுக்கப்பட்டது. சவுதி அரேபியாவின் மக்கள் தொகை மற்றும் பொருளாதாரம் அடுத்து 30 ஆண்டுகள்ல மேலும் உயர்ந்தது. குடிசைகள் மற்றும் உடைஞ்ச சாலைகளா இருந்த Riyadh மற்றும் ஜெடா மெட்ரோபாலிட்டன் சிட்டிகளாக மாறியது. இன்னைக்கு சவுதி அரேபியால 3 கோடி மக்களுக்கும் மேல வசிக்கிறாங்க. சவுதி அரேபியாவின் மக்கள் தொகையில 85% பேர் நகரங்கள்ல தான் வாழ்றாங்க.
சவுதி அரேபியாவின் இந்த மக்கள் தொகை பேட்டர்னுக்கு இதுவே காரணம். இதனாலதான் பெரும்பாலான மக்கள் இந்த இயற்கையான வெள்ளை கோட்டிலையும் இந்த செயற்கையான பச்சை கோட்டிலையும் வாழ்றாங்க. இதன் காரணமாக தான் 90% சவுதி அரேபியா காலியாக இருக்கு. சவுதி அரேபியாவில் கட்டப்படும் புது நியோம் நகரத்தை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா 2050க்குள்ள சவுதி அரேபியாவில் வரப்போகும் டெவலப்மெண்ட்ஸை பத்தி அதுல சொல்லியிருக்கு. சரி, சவுதி அரேபியாவோட மிகப்பெரிய பிரச்சனை இப்போ என்னன்னா இந்த பச்சை கோட்டுக்கு மேல கட்டப்பட்ட இந்த நகரம் தான். கடந்த 30 ஆண்டுகள்ல பில்லியன் கணக்கான டாலர் செலவுல இந்த நகரம் கட்டப்பட்டது. ஆனா இங்க ரொம்ப அரிதா மழை பெய்யறதுனால இங்க மிகப்பெரிய தண்ணீர் பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண 1980ல சவுதி ஆராம்கோ நிறுவனம் நிலத்தடி நீரை தேடியது. இவங்களுக்கு நிலத்தடி நீரும் கிடைச்சது. அதுல அரசாங்கம் செயற்கை நீர்த்தேக்கங்களை உருவாக்கியது. ஆனா குறைவான மழை மற்றும் அதிகமான தண்ணீர் பயன்பாட்டுனால இந்த நிலத்தடி நீர் சீக்கிரமாவே வத்தி போனது. முழு சவுதி அரேபியாவிலையும் 0.5% நிலம் மட்டும்தான் சாகுபடி செய்யும் நிலங்கள். மீதி உள்ள 99.5% நிலத்துல எதையுமே வளர்க்க முடியாது. இதனால பெரும்பாலான உணவுகளை சவுதி அரேபியா இறக்குமதி செய்தது. சவுதி அரசாங்கம் விவசாயிகளுக்கு மானியம் மற்றும் நீர் வழங்கி செயற்கை விவசாய நிலங்களை உருவாக்க முயற்சித்தது. இதனால இவங்களுக்கு தேவையான உணவுகளை இறக்குமதி செய்ய தேவையில்லைன்னு. ஆனா இந்த மாடல் இவங்களுக்கு நிலையானதாக இல்லை. ஏன்னா இந்த நீர் எல்லாமே செயற்கையா கட்டப்பட்ட நீர்த்தேக்கங்களை இருந்து வர்றதுனால 80% தண்ணீர் 2030க்குள்ள காலியாகிரும்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அதனால சவுதி அரேபியா விவசாய திட்டங்கள்ல வேலை செய்யறதை நிறுத்தியது மற்றும் அதிக தண்ணீர் உட்கொள்ளும் அரிசி போன்ற பயிர்களை பயிரிடுவதை நிறுத்தினாங்க. இந்த தண்ணீர் பிரச்சனையை சரி செய்ய சவுதி அரசாங்கம் பெர்ஷியன் கல்ஃப்ல இருந்து கடல் நீரை எடுத்து டீசாலினேஷன் செய்யும் திட்டத்துல முதலீடு செஞ்சாங்க. இதனால இந்த தண்ணீரை Riyadh, தமாம் மற்றும் பிற நகரங்களுக்கு கொடுக்க முடியும்னு. அதே மாதிரி மேற்கு கடற்கரை பகுதியிலையும் 12 டீசாலினேஷன் ஆலைகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலைகளிலிருந்து உப்பு நீக்கப்பட்ட நீர் பக்கத்துல உள்ள நகரங்களுக்கு கொண்டு செல்லப்படும். இது ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும் விஷயமாக இருந்தாலும் இது சவுதி அரேபியாவின் எண்ணெய் வருவாயை பெருசா நம்பியிருக்கு. ஏன்னா இந்த டீசாலினேஷன் பிளான்ஸை இயக்குவது ரொம்பவே விலை உயர்ந்தது. சவுதி அரேபியா எண்ணெய் சார்ந்ததாக இருக்கக்கூடாது, சவுதியின் பொருளாதாரம் எண்ணெயிலிருந்து விலகி இருக்கணும்னு தான் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் பல புது திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வராரு. இதை பத்தி நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவை நம்ம சேனலை பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒரு நாட்டுக்கு நல்ல தலைவர் இருந்தா பாலைவனத்தையும் சோலைவனமாக மாத்த முடியுங்கிறதுக்கு சவுதி அரேபியா ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா நம்ம கிட்ட எல்லா இயற்கை வளங்கள் இருந்தும், பனி முதல் பாலைவனம் வரைக்கும் எல்லாமே இருந்தும் நம்ம நாட்டுல இன்னும் வறுமை மற்றும் பசியை மட்டும் தீர்க்கவே முடியல. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். சவுதி அரேபியா அவங்களோட எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவாங்களான்னு உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then stay safe, signing off. நன்றி.